கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் இன்னும் சோதரிக்கவில்லை ஆனால் அது நடக்கும் என்பது எனக்கு தெரியும் இதுதான் விஸ்வாசத்தினுடைய ஆரம்பம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதான எந்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும் அதனுடைய முதல் படி என்ன இப்போ வசனம் சொல்லுது ரோமர் நாலு இருபது வாசிங்க பார்ப்போம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் அவனுக்கு அவிசுவாசமே வரல எது குறிச்சு உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும் அப்படின்னதுக்கு வசனம் சொல்லுது அவனுடைய சரீரம் செத்து போனதையும் சாரனுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் என்னாது இருந்தான் இதை பற்றிலாம் எனக்கு ஒரு கவலை கிடையாதுங்க அது என்ன வேணா ஆக்கிட்டு போட்டோம் ஆனா எனக்கு ஒன்று தெரியும் வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் அவர் சொன்னது நடக்கும் இப்போ என் கண்கள் பார்க்கலைங்கிறது ஒரு விஷயம் நட்சத்திரத்தை என் கண்கள் என்ன செய்யல பார்க்கல ஆனால் இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன் இது ஃபஸ்ட் பாயிண்ட் எனக்கு வாக்குத்தத்தை கத்தர் பண்ணினாருன்னா எனக்கு அதுக்கான எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியணுன்னு அவசியமே இல்லை இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு விஷயம் இல்லை ஆனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் அவன் நட்சத்திரத்தை பார்க்கல ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துருப்பான்ல அதுக்கு முன்னாடி முந்தினாள் நைட்லேயோ அதுக்கு முந்தினா எப்போயோ பார்த்துருப்பான் இப்போ அவன் மைண்டுக்கு தெரியும் கண்டிப்பாக என்ன இருக்குது நட்சத்திரம் இருக்கு ஸோ நான் விசுவாசிக்கிறேன் அதே மாதிரி தான் உங்களுக்கு வாக்குத்தம் பண்ணின ஒரு விஷயம் எதுவானா இருக்கட்டும் அது வேலையிலையாக இருக்கட்டும் குடும்பத்திலேயா இருக்கட்டும் அல்லது குழந்தை விஷயத்திலேயாக இருக்கட்டும் எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும் அந்த வாக்குத்தத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னார்ல அப்படி ஒரு சம்பவம் வேதத்தில் இருக்கும் நான் சொல்லுங்க புரியுதா அப்படி ஒரு சம்பவம் எங்கே இருக்கும் வேதத்தில் இருக்கும் அது உங்களுக்கு நம்பணும் நீங்கள் விசுவாசிக்கணும் அவன் நட்சத்திரத்தை முன்னாடி பார்த்தான் இப்போ பார்க்கல அவனுக்கு தெரியும் நட்சத்திரம் இருக்கு ஏன்னா ஏற்கனவே நான் பார்த்துருக்கிறேன் ஸோ அந்த நட்சத்திரத்தை சொன்னவர் எனக்கு சொல்லியிருக்கிறார் அதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு சாராளுக்கு கர்ப்பத்தை தந்தவர் அல்லது எலிசபெத்துக்கு குழந்தை கொடுத்தவர் ரெவேகாலு கொடுத்தவர் எனக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அன்னைக்கு எகிப்திலே வழியை திறந்து ஆசீர்வதித்தவர் எனக்கு இன்னைக்கும் வழியை திறந்து ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இன்னைக்கு நான் அதை பார்க்கல ஆனா ஏற்கனவே நடந்தது எனக்கு தெரியும் இதுதான் விசுவாசத்தினுடைய அடிப்படை அவன் சொல்றான் நான் இது வரைக்கும் பார்க்கல ஆனா என்னால நம்ப முடியும் சொன்னது கர்த்தர் கண்டிப்பாக செய்வார் அதே தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறார் இதுல ரெண்டாவது பாயிண்ட் என்ன ரொம்ப முக்கியம்னா பார்க்குற விஷயம் நெகட்டிவாக இருக்கும் பார்க்குற விஷயம் எப்படி இருக்குது இருக்குது என்ன நெகட்டிவா இருக்குது சாரலின் கர்வம் செத்து போச்சு என் சரீரமும் செத்து போச்சு இதுக்கு மேல பிறக்க வழியே இல்லை நான் ஒரு விஷயத்தை பார்க்கல ஏற்கனவே நடந்திருக்கு விசுவாசிக்கிறேன் அது ஓகே ஆனா இப்போ நான் வந்து வாய்ப்பே இல்லாத ஆள் நடக்கவே நடக்காது இப்படி ஒரு சான்ஸே இல்லை ஆனால் வசனம் சொல்லுது அவன் அவசுவாசமாக குறித்து என்னவா இல்லையாமா அவிசுவாசமாய் இராமல் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் முடியுமா அதுதான் விசுவாசம் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்கும் எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி கரெக்டா இருக்கும்னு சொல்லவே முடியாது எத்தனையோ காரியங்கள் நெகட்டிவாக இருக்கும் ஆண்டவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் இதை செய்யறேன் பாரு ஆனா அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சம்பவம் நடக்கும் இதை ஒன்று தருவேன் பாரு அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் ஆனால் அதை குறித்து அவிஸ்வாசமாயிராமல் எதை விசுவாசிக்கணும் தெரியுமா அவர் சொன்னார் இல்லை அதை நான் விசுவாசிக்கிறேன் அவ்வளோதான் சூழ்நிலை இப்படி இருக்குது அங்கே இருந்துட்டு போட்டோம் உங்களை குறித்து உங்கள் வாழ்க்கையை குறித்து கர்த்தர் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும் அதுக்கு ஆப்போசிட்டாக உலகம் என்ன வேணாலும் சொல்லட்டும் டாக்டர் சொல்லட்டும் அவ்வளோதான் உள்ளே வச்சாச்சு பெட்டியில் முடித்தாச்சு உனக்கு குழந்தை பிறக்காது லைஃப் முடிஞ்சிருச்சு இதோட ஜீரோ பண்ணியாச்சு இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை சொல்லட்டும் நான் எப்பவும் சொல்லுவேன் அவங்க சொல்லட்டும் அப்படி அவங்க சொன்னால் மட்டும்தான் அந்த வாக்குத்தம் எவ்வளோ வல்லமை உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் சரீரம் சாகாமல் ஆபரகாமுக்கு குழந்த பிறந்திருந்தால் அது நார்மல் குழந்தை சரீரம் செத்த பிறகு பிறந்துச்சு பாருங்க அது வாக்குத்தத்தின் குழந்தை அது வார்த்தையின் வல்லமையில் பிறந்த குழந்த எல்லாரும் வித விதைச்சி அந்த வித முளைச்சிருந்தா அது சாதாரண விதை பஞ்ச காலத்தில் ஒருத்தருக்குமே முளைக்காத போது நூறு சதவீதம் ஈசாக்கு விளைச்சது பாத்தீங்களா அதுதான் தத்தத்தின் விளைச்சல் ஆசிர்வாதத்தின் விளைச்சல் பல நேரங்களில் உங்களுக்கு பண்ணப்படுகிற வாக்குத்தத்தங்கள் பெருசாக கூட இருக்கும் நம்புவதுக்கு ஏது இல்லாத இருக்கும் கர்த்தர் சொல்றதை அக்செப்டே பண்ண முடியாமல் இருக்கும் கர்த்தர் நமக்கு பண்ணுகிற வாக்குத்தத்தம் அந்த நேரத்திற்கு நிறைவேற்றுவதற்கு விசுவாசத்திற்கு ஏதுவாக இருக்காது கண்டிப்பா இருக்காது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆப்போசிட்டாகத்தான் இருக்கும் என்ன வேணா சொல்லட்டும் ஒரு நாளும் கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணினதை கை விடுகிறதே இல்லை ஆனா நாம மட்டும் அவிஸ்வாசமா இருக்க கூடாது அந்த ஒரு அவிஸ்வாசம் வந்துடக்கூடாது நடக்குமா நடக்காதா வாய்ப்பு இல்லையா பாருங்க ஆபிரகாமுக்கு அண்டவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு அதே மாதிரி ஒரு சம்பவம் சகரியாவுக்கு நடக்குது லூக்காலா வாசிக்கிற ஒன்னாம் அதிகாரத்துல சகரியாவுக்கு நடக்குது நடக்கும்போது சகரியா கட்டி அந்த வார்த்தையை சொல்கிறாரு எலிசபெத் பேர்த்து குழந்தை பெறுவாங்க இப்போ நியாயமா பார்த்தா அவன் வந்து ஆசாரியன் அவன் தான் ஜனங்களுக்கே இந்த விசுவாச வார்த்தையை பேசணும் ஆனால் அவன் அவிஸ்வாசப்படுறான் அவனுக்கு ஒரு அவிஸ்வாசம் வந்துருச்சு இது எப்படி நடக்கும் வாய்ப்பு இருக்குதா உடனே மற்றவங்களுக்காவது சும்மா ஊற்றுவாரு இந்த போதிக்க வேண்டியவன் அவிஸ்வாசப்பட்டான்னு வச்சுக்கோங்க அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அந்த இடத்துல செய்வாரு அது வரைக்கும் நீ பேசாதிருப்பாய் நீங்களும் நானும் அவிஸ்வாசப்படுவதற்காக அழைக்கப்படவில்லை விசுவாச புஸ்தகத்தை கையில் வச்சிருக்கிறோம் விசுவாசத்தினால் முழுவதும் நிறைஞ்ச புக்கு இது இந்த புக்கை கையில் வச்சிருக்கிற உங்களுக்கு எனக்கு ஒன்று தர தெரியணும் நமக்கு கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு இப்பவும் சொல்லுவார் இனிமேட்டும் சொல்லுவார் நான் எப்பவுமே ஒன்று விசுவாசிக்கிறேன் நாம் கர்த்தர் அளவும் இந்த விசுவாசம்தான் நம்மை கொண்டு போய் அங்கே சேர்க்கப் போகிறது அதனால தான் அவர் சொல்றாரு விசுவாசத்தை துவக்கினவரும் மனுஷகுமாரன் விசுவாசத்தை காண்பாரோ அப்போ வாக்கு முதலாவதாக நாம் காணாதவைகளை காண்கிறவர்களாக இருக்கணும் ஆண்டவர் சொன்னது நமக்கு தெரியாவிட்டால் என்ன செய்யணும் அதை காண்கிறவர்களாக இருக்கணும் இரண்டாவது காண்கிற விஷயம் நெகட்டிவா இருந்தாலும் விசுவாசிக்கணும் இதுதான் ரெண்டு முக்கியமான காரியம்